வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்தோட இணைஞ்சு வாழக்கூடிய அந்த மாயாஜாலமான வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னா நாம் நம்ம உணர்வில் பிரபஞ்சத்தை கொண்டு வர வேண்டியது அவசியமான ஒன்று. நாம் நினச்ச எல்லா விஷயங்களையும் நாம் நினச்ச கொஞ்ச நேரத்தில் அதுக்கான வேலைகளை தொடங்கக்கூடிய சக்தி பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்குது. நாம் இவ்வளவு தூரம் நமக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் சும்மா ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு நிம்மதியாக கேட்டுட்டு சந்தோஷமாக அதை அனுபவிச்சுட்டு போகிற வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே சாத்தியமான ஒன்று தான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னா நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாம் என்ன மாதிரியான மனநிலைமையில இருந்தால் இதை அனுமதிப்போம், இதை அனுபவிப்போங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த மாதிரி ஒரு மனநிலைமையை நாம் அடையிறதுக்கான ஒரு பத்து நிமிட பயிற்சியை பற்றியும் அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், அந்த பயிற்சியினால நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, அதில் என்ன மாதிரி ஒரு மனநிலை உருவாகுது, அந்த மனநிலை பிரபஞ்சத்து கூட எப்படி ஒரு இணைப்பை உருவாக்குது, பிரபஞ்சம் நமக்காக அதுக்கப்புறம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நாம் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க. பயிற்சி என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதனால ஏற்படக்கூடிய நன்மை என்ன, அது நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய அற்புதங்களை நடத்தும் அப்படிங்கிறத பத்தி நாம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா, ஏன்னா ஒரு விஷயத்தோடைய அதோட முக்கியத்துவம் என்னன்னு நமக்கு புரியலைன்னா நம்மளால ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்ய முடியாது. அதனால அதுக்கான முக்கியத்துவம் என்னங்கிறத நாம முதல்ல பார்த்துடலாம். நம்ம மனசுக்குள்ள ஓடுற கட்டுப்பாடற்ற எண்ண ஓட்டங்கள் தான் முதல் தடை. இந்த கட்டுப்பாடற்ற எண்ண ஓட்டங்கள்னால நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நாம ஒரு விஷயத்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கிறோம். பிரபஞ்சம் நம்மளையும் வழிநடத்த தொடங்கும் போது சில நேரங்கள்ல சூழ்நிலைகள் மூலமா வழிநடத்த ஆரம்பிக்கும், சில நேரங்கள்ல நம்மளுடைய உள்ளுணர்வுகள் மூலமா வழிநடத்த முயற்சி பண்ணும். நிறைய நேரங்கள்ல உள்ளுணர்வு மூலமா தான் சில விஷயங்கள் அது நடத்தும். ஏன் அப்படின்னா உள்ளுணர்வு மூலமா உங்களை நல வழி நடத்துறதுங்கிறது ரொம்ப சுலபமான ஒண்ணு. சூழ்நிலைகள் எல்லாத்தையும் ரெடி பண்ண அதுக்கு காலம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால உங்களை உள்ளுணர்வுல இருந்து சில செயல்கள் செய்ய வைக்கிறது அதுக்கு ரொம்ப ஈஸியான ஒண்ணு. அப்போ இந்த உள்ளுணர்வு நமக்கு புரிதல் ஏற்பட்டு அந்த நம்ம காதுல கேட்கணும், அது நல்லபடியா நாமளும் இறங்கி செயல் செய்யணும் அப்படின்னா நம்ம மனசு கொஞ்சம் அமைதியா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எப்பவுமே ஏதோ ஒரு எண்ணம், ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி, எதிர்காலத்தை பத்தி இல்லை கடந்த காலத்தை பத்தின்னு நாம் எல்லாத்தையும் மனசுல போட்டு சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மன அமைதிக்கு வாய்ப்புகளே இல்லை. இதுல கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு சிந்தனைகள் நமக்குள்ள ஓடுதுங்கிறதும், இது நம்மளுடைய சக்தி நிலையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதும், நம்ம சக்தியை உறிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் பெரும்பாலான மக்களுக்கு தெரியறதே இல்லை.
உண்மையை சொல்லணும்னா நீங்க சக்தி நிலையில நல்லா இருந்தா மட்டும்தான் பிரபஞ்சத்தால உங்களோட தொடர்பு கொள்ள முடியும். அதுக்காக நாம சிந்திக்கவே கூடாது, எண்ணங்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லை. இங்க என்ன கவனிக்கணும் அப்படின்னா, சிந்தனைகள் ரொம்ப அவசியம். நாம் ஒரு செயலை செய்யறதுக்கு எப்போதுமே தெளிவான சிந்தனைகள் அவசியமானது. ஆனா நம்மளுடைய அனுமதி இல்லாம நமக்குள்ள நடக்கிற அந்த சிந்தனை ஓட்டங்கள் தான் இங்க உண்மையிலேயே பிரச்சனையான ஒண்ணு. இந்த சிந்தனை ஓட்டங்களை நிறுத்திட்டாலே உங்களுக்குள்ள ஒரு சக்தி நிலையில ஒரு மாற்றம் ஏற்படுறத உங்களால உணர முடியும். நீங்க நல்லா எனர்ஜெட்டிக்கா நாள் முழுக்க நல்ல எனர்ஜியோட இருக்கிறத உங்களால கண்டிப்பா உணர முடியும். அது உணர்வு நிலையில மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கிற பல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா நடக்கிறத உங்களால உணர முடியும். இந்த சிந்தனை ஓட்டங்களை நிறுத்துறதுக்கு நிறைய விதமான பயிற்சிகள் இருக்கு. அது சார்ந்த காணொளிகளும் நம்மளுடைய சேனல்ல நிறைய இருக்கு. நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க. அந்த லிங்க்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாம் கேட்டீங்க அப்படின்னா இந்த அதீத சிந்தனை ஓட்டங்களை நிறுத்துறதுக்கான பல வழிமுறைகள் இருக்கு. அதுல உங்களுக்கு பிடிச்ச வழிமுறையை தேர்ந்தெடுத்து நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் இதெல்லாம் செஞ்சப்ப கூட எனக்கு கொஞ்சம் எனர்ஜி பற்றாக்குறையா இருக்கு, பிரபஞ்சத்தோட அந்த உணர்வை என்னால வந்து முழுமையா கிரகிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல இப்ப நாம பார்க்க போற இந்த பயிற்சி உங்களுக்கு முழுமையா கை கொடுக்க கூடும். இந்த பயிற்சியை தினசரி நீங்க காலையில ஒரு முறை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் ரொம்ப எளிதா நடக்கிறத உங்களால கண்கூடா பார்க்க முடியும். பெரிய விஷயங்களுக்கான நிகழ்வுகள் கூட கொஞ்சம் வேகமா நடக்கிறத உங்களால உணர முடியும். நீங்க இன்னும் அதீதமா சில விஷயங்களை ஈர்க்கணும், ஒரு வேகம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா காலையில மட்டும் இல்லாம இரவோ இல்ல சாயங்காலமோ இன்னொரு முறை இந்த பயிற்சி நீங்க செஞ்சுக்கலாம். அப்படி நீங்க செஞ்சுக்கும் போது உங்களுடைய உணர்வு திறன், கிரகிப்பு திறன் இன்னும் அதிகமாகும். உங்களோட அந்த கனெக்டிவிட்டி, பிரபஞ்சத்தோடைய அந்த இணைப்பு வந்து இன்னும் ஆழமாகும். இது உங்களுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்க பார்வையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை விட ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்க நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். எது நடந்தாலும், சூழல்கள்ல எது மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் நீங்க இதெல்லாம் பரவாயில்ல, நான் நினைச்சது நடக்கும் அப்படின்னு நீங்க தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு உறுதியான மனசை இந்த பயிற்சி கொடுக்கும். ஆனா இந்த பயிற்சி ரொம்ப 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 எளிமையான ஒன்று. நீங்க செய்யறது ரொம்ப ஈஸி. ஆனா இது நம்ம லைஃப்ல இப்படியெல்லாம் நடத்துமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த பயிற்சி எப்ப ரொம்ப வலிமையானதா மாறும்னா, இதை ஒரு முறை செய்யும் போது எளிமையான ஒன்னா தெரியலாம். ஆனா தினசரியோ இல்ல தொடர்ந்தோ முடிஞ்ச அளவுக்கு தினசரி செய்யலாம். இல்ல ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு தேவைப்படும் போது கூட நீங்க இதை செய்யலாம். ஆனா நீங்க தொடர்ந்து செய்யும் போது தொடர்ந்து ஒரு செயல் செய்யும் போது ஏற்படுற ஒரு பெரிய மாற்றம் இருக்கு இல்லையா, அதோட சக்தி அளப்பரியது. அங்கதான் எல்லா விஷயங்களும் இருக்கு. இதுவும் அப்படித்தான் உங்களுக்குள்ள அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். பிரபஞ்சத்தோட உங்களுக்கான ஒரு கனெக்டிவிட்டியை பயங்கர ஸ்ட்ராங்கா உருமாத்தி கொடுக்கும். நல்லது. இப்போ நம்ம அந்த பயிற்சி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த பயிற்சியில நமக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, நம்மளுடைய உடம்பையும் மனசையும் நம்ம கொஞ்சம் தளர்வுபடுத்தணும். அதுக்கு சுவாசம் தான் சரியான விஷயம். ஏழு முறை, பதினோரு முறை, இருபத்தோரு முறைன்னு உங்களுக்கு உங்க உடம்பு மனசு ரெண்டுமே ரிலாக்ஸ் ஆகிற ஒரு எண்ணிக்கையை நீங்க கையில் எடுத்துக்கோங்க. இப்போ ஏழு முறை பண்ணா என் மனசு உடம்பு நல்லா ரிலாக்ஸ் ஆகிடும். இப்போ ஒருவேளை நீங்க கொஞ்சம் அதிகமான ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு இருபத்தோரு தடவை உங்களுக்கு அந்த ஆழமான சுவாசம்ங்கிறது தேவைப்படலாம். இந்த ஆழமான சுவாசம் எப்படி இருக்கணும்னா வேக வேகமா பண்ணக்கூடாது. நல்லா நிதானிச்சு சுவாசம் முழுமையா உள்ள போகணும், முழுமையா நீங்க வெளியில விடணும். ஆனா நிதானமா செய்யணும். அதான் இங்க முக்கியமானது. நீங்க நிதானமா செய்ய செய்ய உங்க உடம்பு மெல்ல மெல்ல ஒரு தளர்வு நிலைக்கு போகும். இந்த தளர்வு நிலை தான் பிரபஞ்சத்தோடைய அந்த உணர்தலை, அந்த சக்தியை கிரகிக்கிறதுக்கு ஒரு அடிப்படையான விஷயமா இருக்க போகுது. இந்த பயிற்சியை நீங்க காலையில ஆறு மணிக்குள்ள செய்யறது மிக சக்தி வாய்ந்த விஷயங்களை உருவாக்கி தரும். அதுவும் ஒரு நாலு நாலரைக்குள்ள நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் அற்புதமான மாற்றங்களை நீங்க உணர முடியும். முதல்ல நான் சொன்ன மாதிரி ஆழமான சுவாசம், அதே நேரத்துல நிதானமான சுவாசம். ஏழு முறையோ பதினோரு முறையோ இருபத்தெட்டு முறையோ நாற்பத்தெட்டு முறையோ உங்களுக்கு உங்களுடைய உடம்பும் மனசும் தளர்வடைகிற வரைக்கும் நீங்க இந்த ஆழமான மூச்சு பயிற்சியை நீங்க செய்யணும். இந்த மூச்சு பயிற்சியில உங்க மனசும் உடம்பும் முழுமையா தளர்வடைஞ்சதுக்கு பிறகு நீங்க இந்த பத்து நிமிட பயிற்சியை செய்ய தொடங்கலாம். இந்த பத்து நிமிட பயிற்சியில நீங்க செய்ய போறது மிகப்பெரிய காரியங்கள் இல்லை, நாம சும்மா தான் இருக்க போறோம். ஆனா இந்த சும்மா இருக்கிறதுங்கிறது எப்படி நடக்கணும் அப்படின்னா, மனசார பிரபஞ்சத்தை நினைங்க. உங்களை சுத்தி உங்களுக்குள்ள பிரபஞ்சம் இருக்கிறத நீங்க ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். உங்களை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு பொருள்லையும் இயற்கையான விஷயங்கள்லையும் மனிதர்களுக்குள்ளேயும் பிரபஞ்ச சக்தி இருக்குங்கிறத நீங்க ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். உங்களுக்குள்ளேயும் உங்களுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு செல்கள்லையும், ஏன் உங்களுடைய சக்தி நிலை கூட பிரபஞ்சத்தோட சக்தியிலிருந்து வருது அப்படிங்கிற உண்மையை நீங்க உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷங்கள் இந்த ஞாபகப்படுத்துதல் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க சும்மா இருக்கணும். எப்படி சும்மா இருக்கணும் அப்படின்னா, இப்போ பிரபஞ்சம் நம்ம கூட இருக்கு, நாம அது கூட சும்மா உட்கார்ந்துருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு பிடிச்சவங்க கூடயோ இல்லை நம்ம பெத்தவங்க கூடயோ, இப்போ ஒரு தாய் தகப்பன் யாராவது ஒரு ஆள் நம்ம பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க, நாம சும்மா அவங்க பக்கத்துல உட்கார்ந்துருந்தோம்னா அவங்க நம்ம கூட இருக்காங்கங்கிற அந்த உணர்வு இருக்கும். ஆனா நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம், அவங்க கிட்ட பேச மாட்டோம், சும்மா உட்கார்ந்துருப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மனநிலையில பிரபஞ்சம் இருக்கு, நாமளும் இருக்கோம் அப்படின்னு அது கூட இணைஞ்சு நீங்க உட்கார்ந்துருங்க. நீங்க அப்படி உட்கார்ந்துட்டீங்க, இந்த ஒரு மனநிலைமை வந்து உடனே வந்துடாது. பட் இது சரியான ஒரு நிலையை அடையிறதுக்கு சில நாட்கள் தேவைப்படலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதுல இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கும். அப்படி சில நாட்களுக்கு அப்புறம், சில வாரங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு வெளியில இருக்கிறதா நம்ம கூட இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கிற பிரபஞ்ச அந்த சக்தியோடைய உணர்வு நமக்குள்ளேயே நம்மளால உணர முடியும். அதாவது நான் இருக்கேன் அப்படிங்கிற உணர்வு எப்படி இருக்கோ, எனக்குள்ள இன்னொரு உணர்வு வர தொடங்கிடும். அதாவது பிரபஞ்ச சக்தியோட உணர்வை நம்மளால உணர முடியும். அது நமக்குள்ளேயும் இருக்குங்கிறத நம்மளால ரொம்ப அனுபவபூர்வமா உணர முடியும். ஏன்னா கற்பனை பண்றதுங்கிறது வேற, அது உண்மையிலே நிகழ்றதுங்கிறது வேற. ஏன்னா முதல்ல நம்ம கற்பனை தான் பண்றோம், ஆனா அந்த கற்பனை தான் அந்த நோக்கத்தை உருவாக்கி உண்மையிலே அந்த விஷயத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. அதுக்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்குறது கற்பனை தான். அப்போ இந்த கற்பனையிலிருந்து நிஜ அனுபவத்துக்கு நாம் அப்படி பரிணமிக்கிற அந்த நேரம் இருக்கு இல்லையா, அந்த நிலை இருக்கு இல்லையா, அது உங்களுக்குள்ள பயங்கரமான மாற்றங்களை உருவாக்கும். உங்க பார்வையில ஒரு மிகப்பெரிய தெளிவை கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையும் உங்க பார்வையும் கண்டிப்பா மொத்தமா மாறி போகும். இது உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அற்புதமான மாற்றங்களை நிச்சயமா உருவாக்கி தரும். அதுக்கப்புறம் நீங்க என்ன நினைச்சாலும் சரி, என்ன கேட்டாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும், பிரமாதமா நடக்கும். பிரபஞ்சத்தோட இணைஞ்சுதான் இருக்கோங்கிற உண்மையை நாம உணர்வு பூர்வமா அனுபவிக்கும் போது பிரபஞ்சத்துக்கு ஒரு கதவு திறந்த மாதிரி உடனேக்குடனே அது என்ன உங்ககிட்ட ப பகிர்ந்துக்க நினைக்குதோ அது உடனே உங்களை வந்து சேரும். அந்த இடத்துல இந்த இடத்துக்கு போகாத, இதை செய்யாத, இல்லை இதை செய்யி, இதை தைரியமா இறங்கி செய்யி, இதுல இன்னும் கூடுதலா சில விஷயங்களை செய்ய அப்படின்னு உங்களை உள்ளுணர்வு மூலமாவே முழுமையா உங்களை வழி நடத்தும். அந்த வாழ்க்கை உண்மையிலேயே பிரமாதமா இருக்கும். நாம நினைச்சதை விட ஒரு செல்வ செழிப்பான, ஒரு ஆரோக்கியமான, செல்வ செழிப்புனாலே அது எல்லாத்தையும் சார்ந்தது தான், வெறும் பணம் சார்ந்தது மட்டும் இல்லை, எல்லாமே சார்ந்த ஒரு அற்புதமான மாயாஜாலமான வாழ்க்கையை நம்மளால நிச்சயமா வாழ முடியும். முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணி பார்த்து உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத மறக்காம திரும்ப வந்து இந்த காணொலியில சொன்னீங்க அப்படின்னா நம்மளோட இந்த அனுபவம் மற்றவங்களுக்கும் ஒரு உந்துதலா இருந்து, ஏன்னா இது எனக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு, நிச்சயமா உங்களுக்கும் அது நடக்குங்கிறதுனால தான் இதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். உங்களோட அனுபவங்களை வந்து நீங்களும் இங்க பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் புதுசா கேட்கறவங்களுக்கு இன்னும் ஒரு உத்வேகம் வரும். நாம எல்லாருமே பிரபஞ்சத்தோட இணைஞ்ச ஒரு மாயாஜாலமான வாழ்க்கையை வாழலாம். இது பயனுள்ளதா இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்க நண்பர்களோடையும் உறவுகளோடையும் பகிர்ந்துக்கோங்க. நன்றிகள் கோடி.